ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை கொரட்டூர் கிளைச்சங்கம் சார்பாக இருபத்திரண்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று பட்டினத்தார் ஆலயத்தில் எழுநூற்று தொன்னூற்றிரண்டாம் நாள் ongarakudil திருச்சி thuraiyur அரங்கமகா தேசிக சுவாமிகளின் அருளாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் சிறப்பாக annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு தி ஜெயராஜன் ஒன்பது நான்கு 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 ஒன்று ஏழு ஐந்து ஆறு இரண்டு ஒன்பது. நன்றி, வணக்கம்.